പോരാ സ്റ്റേഷനില ബസ് സ്റ്റാൻഡ് ഇറക്കി വിട്ടെ ശരി തമ്പി ஆச்சு எதுக்காக அழுகுறீங்க சொல்லுங்கம்மா உங்களுக்கு பொன் குழந்தைங்க இருக்காங்களா எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க என் வாழ்க்கையே நாசமா போச்சு பொண்ணா பொருந்தது ஏன் தப்பானா சொல்லுங்கண்ணா சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே என்னால உனக்கு உதவி செய்ய முடியும் இப்படி எதுவுமே சொல்லாம ஆட்டோக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா பாக்குறவங்க என்ன தப்பா நினைப்பாங்கம்மா

আ঵ন্টো ওর লাক পেনেটে. ইয়ে এয়েটে তাপ্পানা নিকে তাহয়ে. প্য়ে না, এনে পোয়ে পুলে সিষন্ কুডিটি পুকে. அண்ணா இங்கே இருக்கிறேன் கூட்டிகிட்டு வந்தீங்க உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சி கேட்குறேன் உங்ககிட்ட யார் தப்பாக நடந்துக்கிட்டது ஆளைக்காட்டுமா வேண்டாம் எனக்கு தான் அப்புறம் என்னதா எல்லோரும் தப்பான பொண்ணை பார்ப்பாங்க என்னை விட்டுருங்கண்ணா இங்கே பாரும்மா எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க இன்னைக்கு நீ வெளியில் வந்து அவனை அடையாளம் காட்டினாதான் நாளைக்கு உனக்கு நடந்தா மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தாலும் அவங்க தைரியமாக வெளியில் வந்து சொல்லுவாங்க தப்பு செஞ்சு அவனே சந்தோஷமாக இருக்கும்போது நீ நீமா பயப்படுற அண்ணா அண்ணா இவன் நடந்து என்கிட்ட தப்ப நடந்துகிட்டது வேண்டாம் அவ கிட்ட போய் எப்படா தப்பா நாயே என்ன மன்னிச்சிருங்க தெரியாம அவன் மேல காசு இல்ல வீட்டுக்கு வர சொல்லி இப்படி பண்ணிட்டேன் காலை கூட விழுகிறேன் ஒரு அட்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வருதா ஏழைங்க எங்களை பார்த்தா உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எப்படா தோணுது காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கண்ணா ஏழைங்க எங்களுக்கு மானம் தாண்டா முக்கியம் அது எப்படா அவங்க அம்மா ஆப்ரேஷன் டைமாக பார்த்து காசு கொடுக்குறா மாதிரி உதவி நடிச்சிருக்க முன்னெல்லாம் உயிரோடவே விடக்கூடாதடா தெருவில் நிற்க வச்சு நாய் அடிக்கிற மாதிரி கல்லாலேயே அடித்து சாவடிக்கணும் உன்ன மாதிரி ஆளுங்களால தாண்டா என்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு கேவலும் பூ இன்றைக்குள்ளே காசு கட்டலைண்ணா எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷனே பண்ண மாட்டாங்க நீ எதுக்கும் கவலைப்படாதும்மா என்னுடைய ஆட்டோவை விற்று உங்க அம்மாவுடைய உயிரை நான் காப்பாத்துறேன் அண்ணா ரொம்ப நன்றி உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்